அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. இது ரொம்ப இடுப்பு வலி தாங்க முடியல எங்களுக்கு, நாங்கள் எவ்வளோதோ செலவு பண்ணிட்டோம், எங்களால் வேலை பார்க்கவே முடியலன்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்கம்மா. இந்த மருந்தை வந்து வடித்த கஞ்சியில் ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் சுத்தமான நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா சூப்பராக ரிலாக்ஸாக இருப்பீங்கம்மா. சரிங்களா? இது வந்து நாங்கள் தூக்க மாத்திரை அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்கோம், இப்போ வந்து தூக்கமும் மாத்திரை போட்டு கூட எங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்படுறேன்னு ஒரு பெரிய மனுஷன் சொல்கிறாங்க. இந்த மருந்தை என்ன செய்யணும், சாப்பிட்ட பிறகு பாலில் ஒரு ஸ்பூன் கலந்து இதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஆழ்ந்த தூக்கம் தூங்கி முழிப்பீங்கம்மா இன்ஷால்லா. ஏன்னா தூக்கம் வந்து ஒரு மனிதருக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியம், அது ஒரு மருந்தும் கூட. சரிங்களா? நல்லா தூங்கி முழிச்சா தான் நமக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். இது கேட்டிருக்காங்க, இதை சாப்பிட்டீங்கன்னா சூப்பராகிடுங்க. அப்புறம் வெயிட் லாஸ் மருந்து கேட்டிருக்கீங்கம்மா, இதை நீங்கள் கண்டினியூஸாக சாப்பிட்ணும். சரிங்களா? நான் எப்படி இருக்க சொல்கிறேனோ நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெயிட் லாஸ் ஆகலாம். நீங்கள் வீண் செலவுலாம் பண்ணாதீங்க, ஒரு டைம் மருந்து வாங்கி சாப்பிடுங்க, அப்புறமா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். சரிங்களா? இது வந்து நாங்கள் ரொம்ப வலி நிறைய நிறைய அழிச்சிட்டோம், எங்களுக்கு உடஞ்ச முள் ஒட்டவே இல்லை, நாங்களும் என்னென்னமோ வைத்தியம் பார்த்துட்டோம், நல்லா போகிறோன்னு சொன்னீங்க. இந்த மருந்தை என்ன செய்யணும், நல்லெண்ணெயில் ஒரு ஸ்பூன் சுட சுட சாப்பாட்டில் இதை போட்டு நீங்கள் கலக்கி சாப்பிட்டீங்கன்னா நல்லா சூப்பராக வாசனையாகவும் இருக்கும், உங்கள் வாய்க்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும்மா. இதை சும்மாவும் நீங்கள் அள்ளி வாயில் போட்டுக்கலாம், உடஞ்ச முள்ளு கூட இது ஒட்டிடும் அல்லாதை கொண்டு. இந்த எண்ணெயை ரெடி ஆகிடுச்சு, இந்த எண்ணெயை வெளியில் பூசணும், இந்த இது உள்ளுக்கு மருந்து சாப்பிடணும். நீங்கள் வந்து எவ்வளோதோ அழிச்சிட்டோம் எவ்வளோதோ அழிச்சிட்டோங்க, ஒரு டைம் நீங்கள் மருந்து வாங்கி நம்மகிட்ட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருப்பீங்க. சரிங்களா? ஹார்ட்டு ஹார்ட்டே வீணாக போயிடுச்சு, கிட்னி வீணாக போயிடுச்சு, ஃபைலர் ஆகிடுச்சு, அது இதுன்னு சொல்றீங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஹார்ட்டை பற்றி சொன்னால் ஹார்ட்டுக்கு மருந்து கொடுத்துருவோம், கிட்னின்னு சொன்னால் கிட்னிக்கு மருந்து கொடுத்துருவோம், எல்லாத்தையுமே அல்லாஹ் கொண்டு சால்வ் பண்ணிகிட்டு இருக்கோமா இன்ஷால்லா. நீங்கள் எவ்வளோதோ அழிச்சிட்டேங்கிறீங்க, ஒரு டைம் நம்மகிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப காசுலாம் கிடையாது. சரிங்களா? நீங்கள் ரிலாக்ஸாக சந்தோஷமாக ஹாப்பியாக ஆகிடுவீங்கம்மா அல்லாஹ் உதவி கொண்டு. சரிங்களா? உங்களுக்காக நான் ஒவ்வொரு மருந்தும் என்னென்னலாம் கலந்தால் நீங்கள் சூப்பராக இருப்பீங்க, எனர்ஜிக்காக இருப்பீங்க, அந்த பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகும்னு நான் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து நான் செய்கிறேம்மா. அப்புறம் எவ்வளோதையும் காட்டுனீங்களே, சோப்புலாம் நம்ம என்னெல்லாம் கேட்டோமே காட்டலேன்னு நினைக்காதீங்க. எனக்கு வீடு மருந்தை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லணுமேங்கிறதுக்காக நாங்கிறேன். நான் இன்ஷால்லா கொரியர் அனுப்பும் போது நான் பேக்கிங் பண்ணிவிடுவேம்மா. உங்கள் சோப்புலாம் சோப்பும் நான் எண்ணெயெல்லாம் நான் பேக்கிங் பண்ணிவிடுவேன். மருந்தை பற்றி உங்களுக்கு சொல்லணுமேங்கிறதுக்கு தான் எண்ணெயை பற்றி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், அதனால தான்மா. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக சாப்பிட சொல்லிட்டு கொரியலுக்கும் இன்னைக்கு நான் இன்ஷால்லா அனுப்பி விட்ருவோம்மா. சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அப்புறம் எல்லாருக்குமே மருந்து ரெடியாகி நம்ம வந்து டப்பாலாம் போட்டு நம்ம அனுப்பிடுவோம்மா. இங்கே வந்து வாங்குறவங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் கொடுங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் இன்னும் நல்லா டெவலப் ஆக முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.